எனதருமை கும்பம் ராசி கும்பம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு நல்லாதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு பல கோடி நன்றிகள் மற்றும் இனிய வணக்கங்கள். இந்த காணொளியில் நாம் காணவிருப்பது 2024 மார்ச் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து நீச்சமாகி இருக்கக்கூடிய புதன் பகவானால் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எந்த மாதிரியான சாதக பாதக அமைப்புகளை தரும் என்பதை பற்றி சற்று சுருக்கமாக பார்ப்போம். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியான கிரகங்களிலேயே மிகுந்த வலிமை வாய்ந்த சனி பகவானின் நட்பு கிரகமாக புதன் இருக்கிறார். புதனின் பார்வையில் சனி சமகிரகமாக இருந்தாலும் கூட புதன் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் புதன் கும்பம் ராசியிலிருந்து விலகுகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. இருந்தாலும் கூட ஜென்மராசியை விட்டு விலகும் புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருக்கிறார். இது சில நேரங்களில் சங்கடங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாகிறது என்பதை நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். பூர்வ புண்ணியாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் வலுவாக ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் நுழைவது கண்டிப்பாக நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஜென்மராசியை விட்டு புதன் விலகியது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் அவர் தற்போது தனஸ்தானத்தில் வலுவிழந்து நீச்சம் பெற்றிருக்கிறார். தனஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுவுடன் இணைகிறார். எனவே குடும்பம் ரீதியாக சில சிக்கல்கள் உருவாகலாம் என்பது மட்டுமில்லாமல் பொருளாதார ரீதியான எதிர்பாராத பல தடைகளையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாக புதன் உறுதி செய்கிறார். ஏனெனில் சப்தம பார்வையால் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். புதன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை பார்க்கக்கூடிய புதனால் சில அஷ்டம குழப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. புதன் பகவான் புத்திக்குகாரணகர்த்தா மிதுனம் கன்னி போன்றவற்றை தன்னுடைய சொந்த வீடுகளாக கொண்டவர். புதன் மிதுனத்தில் ஆட்சி பெற்று கன்னியில் ஆட்சி உச்சம் மூலதிரிகோணம் என்கின்ற மூன்று வழிகளை பெறக்கூடிய கிரகம். இந்த மாதிரியான அமைப்பு வேறு எந்த கிரகத்திற்கும் இல்லாத ஒரு சிறப்பான அமைப்பு புதனுக்கு உண்டு. எடுப்பார் கைப்பிள்ளை என்று புதன் பகவானை கூறுவதுண்டு. ஏனெனில் யாருடன் புதன் சேருகிறாரோ அவர்களுடன் ஒத்துப்போகக்கூடியவர். பொதுவாக புதன் கிரகம் மிகவும் வலிமை குறைந்த கிரகமாக கருதப்படுகிறார். எனவேதான் அவர் எந்த கிரகத்துடன் சேருகிறாரோ அந்த கிரகத்தின் குணத்தையே அதிகமாக பிரதிபலிப்பார் என்று கூறுவது உண்டு. ஜோதிட சாஸ்திரத்தில் புதனை நோஞ்சான் என்று சொல்வதுமுண்டு. மூளையையும் எண்ணங்களையும் செயல்திறனையும் சிந்தனையையும் குறிக்கக்கூடிய கிரகமாக கருதப்படுவது புதன். இவர் மீனராசியில் நீச்சமடைவார். தன்னுடைய சொந்த நட்சத்திரம் அமையப்பெற்ற வீட்டிலேயே நீச்சம் பெறும் ஒரே அமைப்பு புதனுக்கு உண்டு. என்னதான் புதன் பகவான் அங்கு நீச்சம் அடைந்தாலும் தன்னுடைய உச்சவீட்டை பார்வை பலத்தினால் வலிமைப்படுத்திவிடக்கூடிய தன்மை கொண்டவர். புதன் எப்படி இருப்பினும் படிக்காத மேதைகளை புத்திசாலிகளை உருவாக்கும் கிரகம் புதன். புதனுடைய நீச்சம் என்பது அவருடைய காரகத்துவத்தை ஆதிபத்தியத்தை சற்று குறைவாக தரக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கும். நிறைய பெரிய ஜோதிட வித்வான்கள் ஜாம்பவான்கள் எல்லோருமே புதன் நீச்சமடையும் போதிருப்பார்கள்.
ஒரு முறையான கல்வி இல்லாமல் அனுபவத்தின் மூலமாகவே வாழ்க்கையில் வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன் கிரகம். புதன் நீச்சமடைந்தாலும் ஒரு தனிமனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான வெற்றிகளை பெறக்கூடிய சூட்சுமங்களை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டவர் புதன். இந்த மாதிரியான அமைப்பு வித்தைக்குகாரக கிரகம், அடிப்படை கல்விக்குகாரக கிரகம், மாதுளகாரகன் எழுதுதல், இயங்குதல், இயக்குதல் போன்றவற்றை செய்யக்கூடிய கிரகமான புதன் எழுத்துத்துறையில் வித்தகர்களை உருவாக்குபவர். மிகப்பெரிய புத்தக வெளியீட்டாளர்களையும் அச்சகத்துறை அதிபர்களையும் உருவாக்கக்கூடியவர். கலைத்துறையில் சாதனை புரியக்கூடிய அமைப்பை தரக்கூடியவர் புதன். ஜோதிட தொழிலில் புகழின் உச்சத்தை அடைய செய்பவர் புதன். ஜோதிட ஜாம்பவான்களுக்கு புதனின் அனுக்கிரகம் கண்டிப்பாக அதிகமாக இருக்க வேண்டும். வக்கீல் தொழில் வாதத் திறமை தன்வாத திறமையால் எதிராளியை திணற வைக்கும் தன்மை கொண்ட கிரகம் புதன். புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் கருதப்படுகிறது. அவர் எதிரிகளை தூக்கி போட்டு மிதிக்கக்கூடிய அளவிற்கு வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த புதன் உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கும்போது எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக எந்தவிதமான தடையுமில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ஆனால் அதே நேரத்தில் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கும் தேவையில்லாத சிரமங்களை சிக்கல்களை சந்திப்பதற்கும் மிக எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட கடினமாகவும் சிக்கலாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதே நேரத்தில் புதன் வலுவாக சிறப்பாக சஞ்சரிக்கும்போது திட்டமிட்டதை விட அனைத்து காரியங்களிலும் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். ஆனால் தற்போது அவர் நீச்சம் பெறுகிறார். இது சற்று சாதகமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. மீனம் ராசியில் புதன் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் சில விஷயங்களில் உணர்வு பூர்வமாக சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவேதான் இந்த காலகட்டத்தில் மிக அதீத கவனமும் விழிப்புணர்வும் கண்டிப்பாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக புதன் உறுதி செய்கிறார். புதன் தற்போது நீச்சம் பெறுவதால் உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகளை தவறாக எடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே சில நிகழ்வுகள் சாதகமாக நடைபெறாமல் போவதற்கான வாய்ப்புகளுண்டு. எதற்கெடுத்தாலும் முன்கோபத்துடன் அனைத்தையும் அணுகுவதாலும் திட்டமிடாமல் சில பணிகளை மேற்கொள்வதாலும் சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது என்பதை தெளிவாக நீச்சம் பெறும் புதன் உறுதி செய்கிறார். அதுமட்டுமில்லாமல் புதனுக்கு நட்புகிரகமாக சூரியன் சுக்கிரன் போன்ற கிரக நிலைகள் இருக்கின்றன. சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக இருக்கிறார். புதனின் பார்வையில் செவ்வாய் சனி குரு ராகுகேது போன்ற கிரகநிலைகள் சமகிரகமாக இருந்தாலும் கூட செவ்வாய் மற்றும் குரு புதனை பகைகிரகமாக பார்க்கின்றனர். ஆனால் சனி நட்புகிரகமாக பார்க்கிறார். ராகுகேதுக்களின் பார்வையில் புதன் சமக்கிரகமாக இருக்கிறார். ஆனால் புதன் சந்திரனொருவரை மட்டும்தான் பகைகிரகமாக பார்க்கிறார். ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் நட்புகிரகமாக இருக்கிறார். எனவே தான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு மிகச்சிறந்த கிரகமாக புதன் கருதப்படுகிறார். இப்படிப்பட்டவர் நீச்சம் பெறுவதால் இந்த காலகட்டத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் உணர்ச்சிவசப்படாமல் சற்று நிதானங்களும் பொறுமைகளும் மிக அதீதமாக தேவைப்படுகிறது என்பதை நீச்சம் பெறும் புதன் தெளிவாக உறுதி செய்கிறார். இப்படிப்பட்ட புதன் நீச்சம் என்ற நிலையில் வலிமை குன்றி இருக்கும்போது எப்படிப்பட்ட மாறுதல்களை உங்களுக்கு கொடுப்பார் என்பதை இப்போது பார்ப்போம்.
புதன் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் நுழைவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஆனால் புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தில் வலுவிழந்து நீச்சம் பெற்றிருக்கிறார். எனவே குடும்பஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக குடும்ப ரீதியாக எதிர்பாராத சில சங்கடங்களையும் தேவையில்லாத சில பிரச்சனைகளையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஏற்கனவே முடிந்து போன ஒரு விஷயத்திற்கு கூட இந்த காலகட்டத்தில் மீண்டும் குழப்பத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். சில நேரங்களில் சிறு சிறு தடைகளும் மனவருத்தங்களும் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. ஏனெனில் அறிவுபூர்வமாக சிந்தித்து முடிவு எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் உணர்ச்சிவசப்பட்டு சில தவறான முடிவுகளை குடும்ப ரீதியாக எடுப்பதற்கான வாய்ப்புகள் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை ராசிக்கு இரண்டாம் இடத்தில் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார். குடும்பத்தில் இல்லத்தில் கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் மோதல்கள் போன்றவற்றை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதிலும் குறிப்பாக காதலித்துக் கொண்டிருக்கும் கும்பம் லக்னம் கும்பம் ராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் தங்களுடைய காதல் துணைகளுக்கு இடையே இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத மன வருத்தங்களும் கருத்து வேறுபாடுகளும் கசப்பான நிகழ்வுகளும் சங்கடங்களும் ஏற்படலாம். இதன் காரணமாக காதல் முறிவை பிரேக்கப்பை கூட சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எந்தவிதமான பணியாக இருந்தாலும் சற்று விட்டுக் கொடுத்து சென்றால் கண்டிப்பாக உறவுகளுக்கு இடையே மன வருத்தங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக இருக்கக்கூடிய பணிகளில் மிகவும் அதீத கவனம் விழிப்புணர்வு தேவை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் புதன் உறுதி செய்கிறார். ஏனெனில் புதன் தன்னுடைய சப்தம பார்வையால் ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறை கூட மிகைப்படுத்தி காட்டக்கூடிய வாய்ப்புகள் அபரிவிதமாக உருவாகிறது. எனவே அதன் காரணமாக எதிர்காலத்திற்கு பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உள்ளது. எனவே இந்த காலகட்டத்தில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் உங்களுடைய பணிகளில் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்கள் நிதி நிறுவனங்கள் என அனைத்திலும் சிறு சிறு குழப்பங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. ஆனால் தைரியமாகவும் துணிச்சலாகவும் நீங்களே அத்தனை பிரச்சனைகளையும் எதிர்கொண்டால் அதற்கு தீர்வுகள் கிடைக்கும் என்பதை நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அந்த தீர்வுக்காக மூன்றாம் நபரை அவருடைய தலையீட்டை அனுமதிக்கும்போது சில வில்லங்கங்களையும் சிக்கல்களையும் சிரமங்களையும் தான் சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார். ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் குடும்பம் தொழில் உத்தியோகம் என எந்தவிதமான பணியாக இருந்தாலும் அதில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை தீர்ப்பதற்கு மூன்றாம் நபரை அனுமதிப்பதால் அந்த சிக்கல்கள் மேலும் மேலும் வலுவடையுமே தவிர தீர்வுகளை காண்பதற்கான சாத்தியக்கூறுகளில்லை என்பதை புதன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே அதீத கவனம் தேவை. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிர பகவான் மிக விரைவில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழையப் போகிறார்.
எனவே இவ்வாறான குழப்பமான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் அவற்றிற்கான தீர்வும் தெளிவும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசியல் யூகங்களில் யுக்திகளில் சிறு சிறு மந்தமான சூழ்நிலைகள் ஏற்படலாம். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் கல்விகாரகராக வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெற்றிருப்பதால் கவனசிதறல்கள் ஏற்படலாம். கவனச்சிதறல்கள் மதிப்பெண் சிதறல்களாக மாறிவிடுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. எனவே மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் விரயத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணிகளை முடிக்க வேண்டுமென்றால் சற்று அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைதான் ஏற்படுகிறது என்பதை புதனும் உறுதி செய்கிறார். பரிகாரம்: புதன்கிழமை விரதமிருந்து நவகிரகங்களுக்கு 2 நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.